ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா. நான் உங்க வீராணம் S.Sabari.
இன்னைக்கு மார்கழி 27ஆம் நாள்.
நம்ம எல்லாரும் ஒன்னு சேர்ந்து ஆண்டாள் சொல்லி கொடுத்த பாவை நோன்பு இருக்க போறோம். இந்த வீடியோவை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்க பார்த்திருக்க வேண்டிய வீடியோ ஆண்டாளோட பிறந்த கதை, ஸ்ரீவில்லிபுத்தூரோட சிறப்புகள்,
கூடவே இந்த 30 நிமிஷம் வீடியோவை எப்படி பார்க்கணும், இந்த வீடியோவை பார்க்கும்போது என்ன பண்ணணுன்ற செயல்முறை வீடியோவும் இதுக்கு முன்னாடி இருக்கிற பாசுரங்களோட அர்த்தமும்.
நான் சொன்ன வீடியோஸை நீங்க இன்னும் பார்க்கல அப்படின்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல அந்த எல்லா லிங்கையும் கொடுத்துருக்கோம். அந்த வீடியோஸை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இந்த வீடியோவை பார்க்க தொடருங்க.
ஆண்டாள் திருவடிகளே சரணம். தீபங்கள் ஏற்றிக்கொள்வது, மணி அடித்து தொடங்குவது, வாத்திய பொருள் எது இருந்தாலும் தொட்டு வணங்குவது, விநாயகர் வழிபாடு,
வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மலரால் நோக்குண்டாம் மேனியுடங்காது பூக்கொண்டு துப்பாதிருமேனி தும்பிக்கை அவன் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு.
குலதெய்வ வழிபாடு, நோன்பு பிரார்த்தனை, வாமனா போற்றி போற்றி, தாமரை பாதங்களே போற்றி போற்றி.
மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம், மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம், பரதன் தன் தலை மேலே வைத்து பாரத நாட்டை ஆண்ட இப்பாதம். ஏழு மலைக்கு நாமும் சென்று மோட்சம் பெற காண்பது நிஜபதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம், வைகுண்டத்தில் ஸ்ரீலக்ஷ்மியின் மடி மீது போற்றும் திவ்ய பாதம். நிலவண்ண கண்ணன் பிறந்த நாளில் வரைந்து வரவேற்கும் முத்து பாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம். கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம், கலியுகத்தில் நமது தலைமேல் விஷ்ணு ரூபனின் புண்ணிய பாதம். வெங்கடநாதனை என்றும் நினைத்து பெறுவோம் அவனது ஆசீர்வாதம். மூன்றடியால் உலகை அளந்த வாமன பொற்பாதம், அளந்த வாமன பொற்பாதம், அளந்த வாமன பொற்பாதம்.
பல பல நாமங்கள் வழிபாடு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே.
भारभृत्कथितो योगी योगीशः सर्वकामदः। आश्रमः श्रमणः क्षामः सुपर्णो वायुवाहनः।
धनुर्धरो धनुर्वेदो दण्डो दमयिता दमः। अपराजितः सर्वसहो नियन्ता नियमो यमः। सत्त्ववान् सात्विकः सत्यः सत्यधर्मपरायणः। अभिप्रायः प्रियार्होर्हः प्रियकृत् प्रीतिवर्धनः।
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
இன்னைக்கு நம்ம 27வது பாசுரத்துல இருக்கோங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 26 பாசுரங்கள் பார்த்தாச்சு, இன்னும் கொஞ்சம் தான் பாக்கி இருக்கு. ஒன்னொன்னு அவ்வளோ இன்ட்ரெஸ்டா போயிட்டு இருக்கு. எனக்கே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ நம்ம இந்த 27வது பாசுரம் எப்படிப்பட்ட பாசுரம் அப்படின்றது பார்க்கலாம். இந்த பாசுரத்துக்கு கூடாரவல்லி அப்படின்ற ஒரு சிறப்பான பேர் இருக்கு. எதனால அப்படின்னு பாத்தீங்கன்னா, இது வந்து ஒரு விக்டரிக்கான பாசுரம். அதாவது நம்ம நினைச்சது நடந்துருச்சு அப்படின்ற மாதிரி ஒரு பாசுரம். அது ரொம்ப ரொம்ப விசேஷம் எப்பயுமே வந்து. ஏன்னா நம்ம வந்து ஒரு டார்கெட்டை நோக்கி போயிட்டு இருக்கோம். அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணா ஒரு சந்தோஷம் இருக்கும் இல்லைங்களா? அந்த சந்தோஷமான பாசுரம், விரதத்தை முடிக்கிற பாசுரம். முதல்ல அந்த பாசுரம் என்னன்றதை பார்த்துடலாம். அதுக்கப்புறம் ஒவ்வொரு வரியா அர்த்தம் பார்க்கலாம். கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம். நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோல் வலியே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம். ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வலிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னு சொல்றாங்க. இதுல பல விஷயம் தெரிஞ்சுக்கலாம், ஒவ்வொரு வரியா பார்க்கலாம். முதல்ல பாருங்க, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா. கூடாருன்னா என்னங்க? கூடு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளோட ஒத்து போற கருத்து இருக்கிறவங்க. நம்ம முன்னாடியே நிறைய அந்த கருத்து ஒத்து போகாதவங்க என்னென்ன எப்படி எல்லாம் வதம் பண்ணாங்க அப்படின்றதெல்லாம் நம்ம பார்த்தோம். இப்ப என்ன சொல்றாங்கன்னா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா அப்படின்றாங்க. அப்படின்னா என்ன? அவங்களெல்லாம் அந்த யாரெல்லாம் ஒத்து போகலையோ அவங்களெல்லாம் ஜெயிப்பார் கோவிந்தன். எதுக்காக? நல்லவங்களை காப்பாத்துறதுக்காக. சோ அந்த அர்த்தத்தை நம்ம எடுத்துக்கலாம். நல்லவங்களை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக என்ன பண்ணுவாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த அவங்களை கெட்டவங்களை ஜெயிப்பாரு. அந்த கூடாரை வெல்லும், அவர் வந்து ஜெயிப்பாரு. யாரு? சீர் கோவிந்தா, கோவிந்தரே ஜெயிப்பாரு அப்படின்றது நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கலாம் இல்லையா? இந்த லைனுக்கான அர்த்தம் இருக்கும் போதே கூடவே நம்ம இன்னொன்னு தெரிஞ்சுக்கலாம். என்னன்னா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தானா கூடுறவர் என்ன பண்ணுவாரு? அவரோட கோவிந்தர் தோற்பாராம். பாருங்க, நம்மளோட ஒத்து போகாதவங்க கிட்ட ஜெயிப்பாங்க, நம்மளோட ஒத்து போகிறவங்க கிட்ட தோத்து போவாங்களாம்.
அதுதான் இங்க ரொம்ப ஸ்பெஷல். ஏங்க அந்த மாதிரி ஒத்து போறவங்க கிட்ட யார் வந்து தோத்து போனா, எங்க தோத்து போனா அப்படின்னு ஒரு கேள்வி வரும்ல. பாருங்க, மகாபாரதத்துல பீஷ்மரோட ஸ்டோரியில பாத்தீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பீஷ்மர் வந்துட்டு இந்த மாதிரி ஒரு சபதம் பண்ணிடுறாரு. என்ன பண்ணிடுறாருன்னா, துரியோதனன் கிட்ட சொல்றாரு, துரியோதனா நான் நாளைக்கு வந்து என்னை நீ இன்சல்ட் பண்ணிட்டேன், நான் வந்து யுத்தத்துல கரெக்டா நடந்துக்கலன்னு சொல்ற, நாளைக்கு நான் சண்டை போடுற அந்த வீரியத்தை பார்த்துட்டு கிருஷ்ணர் ஆயுதமே எடுக்க மாட்டேன்னு சபதம் பண்ணியிருக்காரு, நான் அவரையே ஆயுதம் எடுக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அதனால கிருஷ்ணர் என்ன பண்றாருன்னா, நம்மளை நம்பி ஒரு பீஷ்மர் இந்த வார்த்தையை சொல்லியிருக்காரு, அதனால நாளைக்கு பீஷ்மருக்கு எதிராக ஆயுதம் எடுக்கணும்னு முடிவு பண்றாரு. அப்படி எடுத்தாருன்னா அவர் தோத்து போனாருன்னு தானே அர்த்தம். உங்களுக்கு புரியுதுங்களா? அந்த மாதிரி அவர் எடுத்தாருன்னா அவர் தோத்து போனாருன்னு தான் அர்த்தம். அதுக்கு அவர் ரெடியா இருக்காரு, நான் தோத்து போக ரெடியா இருக்கேன்னு சொல்றாரு. அதுதான் இங்க ரொம்ப ரொம்ப விஷயம். அப்ப என்னன்னா, அவர் வந்து கூடுறவர்கிட்ட தோத்து போக ரெடியா இருக்காரு. தன்னை தோத்து கூட அவர் வந்து சந்தோஷப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நம்மள வந்து தோத்து போகிறதுக்கே அவர் ரெடியா இருக்காரு அப்படின்றத நம்ம இதுல தெரிஞ்சுக்கலாம். அப்ப என்னன்னா, கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தானா இதுக்கு அப்படியே இந்த அர்த்தமும் மேட்ச் ஆகுது, கூடுறவர்கிட்ட தோத்து போவாரு அப்படின்றது மேட்ச் ஆகுது. அடுத்து பாருங்க, உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் அப்படின்றார். அப்படின்னா பாருங்க, இந்த பாடி பறை கொண்டு அப்படின்னா எப்படி சொல்லலாம் அப்படின்னா, நம்ம வந்து அந்த கடவுளை பாடுறது எப்பயுமே அந்த பறையை பத்தி எல்லாம் முன்னாடி நிறைய பேசியிருக்காங்க. அந்த பறையை பத்தி பாடுறது, அந்த மாதிரி கடவுளை பத்தி பாடுறது, அந்த மாதிரி பாடும்போது என்ன ஆகும்னா யாம் பெரும் சம்மானம், நம்மளுக்கு சம்மானம் கிடைக்கும்ன்றாரு. எப்படி சம்மானம்? நார்மலான சம்மானம் இல்ல, நாடு புகழும் பரிசினால் அப்படின்னா இந்த டோட்டல் நாடே புகழுமா, அந்த மாதிரி சம்மானத்தை தான் எதிர்பார்க்கறாங்க ஆண்டாள். அப்படின்னா என்னன்றத முதல்லயே பார்த்துட்டோம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த உலக புகழ் பெறுறது என்னென்னலாம் பண்ண முதல்லயே ஆண்டாள் சொன்னாங்க. இந்த உலக புகழ் பெறுறது என்னன்னா, இந்த உலக புகழ் யாரு? பெருமாள் தானே. அந்த பெருமாளையே சம்மானமா பெறுறது அப்படின்னா என்ன? அது நாடு புகழும் பரிசு தானே அது. அந்த நாடு புகழும் பரிசினால் நன்றாக ஹாப்பியா சந்தோஷமா நல்லா சூடகமே தோல் பழையே தோடே செவிப்பூவேனா, சூடகமேனா கையில போடுற ஆபரணம், தோல் வலியேனா தோல்ல போடுற ஆபரணம், தோடேனா தோடு, செவிப்பூவனா அதுக்கு மேல அந்த தோடுக்கு மேல போர்ஷன், பாடகமேனா காலு, என்றனை பல்கலனும் யாமணிவம், இது எல்லாத்தையும் நான் வந்து போட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஆடை உடுப்போம் நல்லா வந்து டெக்கரேட் பண்ணிக்கிறேன், நான் வந்து அலங்காரம் பண்ணிக்கிறேன். அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வலிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்றாங்க. இது வந்து இந்த அக்காரடிசல் செய்யறதுன்னு சொல்லுவாங்க. அதை தான் வந்து இந்த இடத்துல மீன் பண்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, பார் சோறுன்னு சொல்றாங்க. அவர் சோறு வந்து பாத்தீங்கன்னா தண்ணீர்ல எல்லாம் வந்து வைக்கக்கூடாது. முதல்ல என்ன சொன்னோம், இந்த விரதம் ஆரம்பிக்கும் போது பால் உண்ணோம்னு சொன்னோம்ல. இந்த இடத்துல எப்படின்னா அந்த பாலிலேயே சோறு வந்து வேக வைக்கணுமா. அப்படின்னா என்ன அப்படின்னா, அந்த பாலிலேயே சோறை வேக வச்சு அதுல மூட நெய் பெய்து அப்படியே வந்து மலை மாதிரி கொட்டணும் அந்த நெய்யை. அந்த நெய்யை கொட்டும் போது என்ன ஆகும்னா அந்த அக்கார அடிசல் ரெடி ஆகும். அப்ப என்னன்னா இப்படி கையில இப்படி தூக்கும் போது முழங்கை வலிவார கூடியிருந்து அப்படின்னா நம்ம முழங்கையில அப்படியே கொட்டணுமா அந்த நெய், அந்த பக்கமா ஒரு பக்கமா கொட்டணுமா. இந்த மாதிரி கொட்டுற மாதிரி ஒரு அவ்வளோ நெய் ஊற்றணும் அப்படின்னு சொல்றாங்க. என்னன்னா ஹாப்பினஸை ஷேர் பண்றாங்க, விரதத்தை முடிக்கிறாங்க. அடுத்து பாருங்க, இதெல்லாம் பண்ணி வழிவார கூடியிருந்து குளிர்ந்தோலோ ரெம்பாவாய். இதான் ரொம்ப முக்கியம். என்ன சொல்றாங்கன்னா, இப்போ இந்த காலத்துல வந்து நான் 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 சொல்லிட்டு எல்லாருமே வந்து நான் தனியா இருக்கணும், நான் இப்படியே வாழ்ந்துக்கிறேன், என்னால் யாரையும் டிபெண்ட் பண்ணி இருக்க தேவையில்லை அப்படின்ற மாதிரி சொல்றோம். குழந்தைங்களுக்கு அப்படி சொல்லி கொடுக்குறோம்ல, அப்படியெல்லாம் சொல்லி கொடுக்க கூடாது. என்ன சொல்றாங்க ஆண்டாள்னா, கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். எல்லாரும் கூடி இருக்கணுங்க, அதுதாங்க ரொம்ப முக்கியம். கூடி இருக்கிறது தான் ரொம்ப முக்கியமே தவிர இது வந்து பாத்தீங்கன்னா நான் நான் தனியா இல்ல, நாம் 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 அதுதான் ரொம்ப முக்கியம். அந்த மாதிரி ஒரு விஷயத்தை தான் ஆண்டாள் வந்து இங்க முன்னாடி எடுத்து வைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி இந்த பாசுரம் முடியுது. ரொம்ப அழகான பாசுரம். அடுத்த பாசுரத்திலையும் இந்த பிரசாதத்தை பத்தி இருக்கு. அடுத்த பாசுரத்தை அதை பத்தி பார்ப்போம்.
இந்த பாசுரத்தோட எண்ணில் கூட பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்ன்னு சொல்லியிருக்காங்க. குளிர்ந்தேலோர் எம்பாவாய், அதாவது அவங்க அவ்வளோ சந்தோஷமா இருக்கணும் அப்படின்றதுக்கு முதல்ல கூடியிருந்துன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ கூடியிருக்கிறது தான் சந்தோஷம். அந்த கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய் அப்படின்றத ரொம்ப ஸ்ட்ரெஸ் பண்ணி சொல்லியிருக்காங்க ஆண்டாள். அது மட்டும் இல்லாமல் இப்போ நம்ம வந்து கூடாரவல்லி அப்படின்றதுக்கு இந்த பாசுரத்துக்கு பேர் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எப்போ பாடியிருக்காங்க அப்படின்னு நம்மளுக்கு புரியுதுன்னா, அவங்க விரதத்தை முடிக்கிற நாள் இதை பாடியிருக்காங்க. அப்போது 1லிருந்து 26வது பாசுரம் வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்க மொதல் நாள் மார்கழி 1 பாடியிருக்காங்க. ஆனால் அதனால தான் நான் டைமிங் சொல்லிக்கிட்டே வந்தேன். பார்த்தீங்கன்னா 6 o'clock வரைக்கும் நம்ம வந்து பார்த்துட்டோம். 4 o'clockலேருந்து ஒரு 6 o'clockக்குள்ள அவங்க 26 பாசுரங்களை மார்கழி 1 அவங்க பாடியிருக்காங்க. அப்போது இது எப்போ பாடியிருக்காங்கன்னா, மார்கழி 30 வந்து 27வது பாசுரம், 28வது பாசுரம், 29, 30 இந்த நான்குமே பார்த்தீங்க அப்படின்னா விரதத்தை முடிக்கிற பாசுரம், கன்க்ளூஷன் பாசுரம் அப்படின்னு சொல்லலாம். இந்த நான்கும் சேர்ந்தது. அப்போ 1லிருந்து 26 முத நாளும், 27லிருந்து 30 கடைசி நாளும் அவங்க பாடியிருக்கணும் அப்படின்றது தான் நம்மளோட அனாலிசிஸ்ல முடிவா இருக்கு. அதனால தான் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கடைசி நாள் வரைக்கும் விரதத்தை கண்டினியூ பண்ண போறோம். இன்னைக்கு வந்து கூடாரவல்லி பிரசாதம் மட்டும் நம்ம எடுத்துக்க போறோம். எதுக்காகனா 27வது நாளே அது வருது, 27வது பாசுரத்துல அது வருது. அது நம்ம 27வது நாள் சொல்றதுனால இன்னைக்கு அந்த பிரசாதமா அதை நம்ம எடுத்துக்க போறோம். அதுக்கப்புறம் இந்த பாசுரத்தில் சொன்ன மாதிரி நல்ல ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு அதில் இருக்கிற அந்த அதில் எவ்வளோ நகைகள் சொல்லியிருக்காங்களோ, இப்போ நம்ம பார்த்தீங்க இல்லையா, அந்த நகைகள் எல்லாம் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. நம்ம வீட்டில் இருக்கிற நகைகள், நம்மளுக்காக இருக்கிற நகைகளை நம்ம போட்டுக்கிட்டு நம்ம இன்னைக்கு வந்து ஆண்டாளுக்கும் நன்றி சொல்லி, பெருமாளுக்கும் நன்றி சொல்லி, திருப்பாவைக்கு நன்றி சொல்லி, திருப்பாவையை இவ்வளோ நாள் கைமாற்றி கைமாற்றி நம்மளுக்கு கொண்டு வந்தவங்களுக்கு நன்றி சொல்லிட்டு இன்னைக்கு வந்து அந்த அக்காரடிசல் செஞ்சு வச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா வந்து சக்கரப்பொங்கல் செஞ்சு வச்சிருந்தாலும் சரி, இல்லைன்னா இன்னைக்கு வந்து நம்ம நெய் மட்டுமே ஒரு கிண்ணத்துல வச்சு அதை நம்ம சாப்பிட்டு இன்னைக்கு நம்ம சந்தோஷத்தை கடவுள்கிட்ட பகிர்ந்துக்க போறோம். கடவுளுக்கு பிரசாதமா வச்சு அந்த வந்து அந்த பிரசாதத்தை எடுத்துக்க போறோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா 28, 29வது நாள் 2 நாட்களும் மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விரதத்தை இந்த நோன்புக்கான விரதத்தை கண்டினியூ பண்ணிட்டு நம்ம 26 நாள் என்ன பண்ணோமோ அதுவே இந்த 28, 29 பண்ணிட்டு 30வது நாள் நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைனல் மெகா பாவை நோம்போட கூடாரவல்லி செலிப்ரேஷனாக பண்ண போறோம்.
ஸோ 27 நம்மளுக்கு கூடாரவல்லி. மெகா பாவை நோன்பு பண்ணுறவங்களுக்கு ஸ்பெஷலான கூடாரவல்லி வந்து 30வது நாள். அந்த 30வது நாளும் நம்ம வந்து பண்ண போகிறோம். சரி, இப்போ என்ன கேள்வி வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆண்டாள் வந்து கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கணும் அப்படின்றதுக்காக இதெல்லாமே எடுத்திருக்காங்க. கூட நிறைய பெண்களை சேர்த்திக்கிட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் கண்ணனை கல்யாணம் பண்ணிக்கிறது என்ன கிடையாது, ஆனால் அவங்களோட வாழ்க்கையெல்லாம் சுபிக்ஷமாகணும் அப்படின்றதுக்காக செய்கிறாங்க. இப்போ எதுவுமே நடக்காம எதுக்காக இதை செலிப்ரேட் பண்ணணும்? இப்போ எல்லாம் அவங்க வேண்டுதல் வச்சுட்டாங்க, நோன்பு பிரார்த்தனை வச்சுட்டாங்க, எல்லாமே வச்சுட்டாங்க. அப்படி இருக்கும்போது இப்போ செலிப்ரேஷன் நம்ம சொல்றோம். என்ன ஆச்சு? அந்த விரதம் தானே முடிஞ்சது, அந்த விரதத்தோட ரிசல்ட் கிடைச்சிருச்சா? இப்போ கிருஷ்ணர் என்ன வந்துட்டாரா? அந்த மாதிரி ஏதாவது நடந்துச்சா அப்படின்னு கேட்டால் அந்த மாதிரிலாம் ஒண்ணுமே ஆகல. இது ஆண்டாள் வந்து விரதத்தை முடிச்சுக்கிற பாசுரம். ஆண்டாள் மற்ற கூட இருக்கிற பெண்கள் எல்லாருமே சேர்த்து விரதத்தை முடிச்சுக்கிற பாசுரம். சரி, எதுக்காகங்க 4 பாசுரம் வந்து விரதத்தை முடிச்சுக்கிற பாசுரம்னு சொல்றாங்க? கடைசி நாள் பாடியிருக்காங்க, எதுக்காக இவங்க பாடியிருக்காங்க? அதுதான் வேண்டுதல் நடக்கலையேன்னா அது அப்படி கிடையாது. இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஏதாவது ஒரு விஷயம் நடக்கணும் அப்படின்னா இங்க ஸ்ட்ரைக் எல்லாம் பண்றாங்க, நாங்க உண்ணாவிரதம் இருப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா 2 வகை இருக்கு. ஒன்னு வந்து சாகும் வரை உண்ணாவிரதம் சொல்லுவாங்க. அப்படின்னா நடக்கிற வரைக்கும் நாங்க வந்து உண்ணாவிரதம் தான் இருப்போம் அப்படின்னு சொல்றது தான் சாகும் வரை உண்ணாவிரதம். இன்னொரு உண்ணாவிரதம் இருக்கு. அது என்ன தெரியுங்களா? காலையில 9 மணிக்கு உண்ணாவிரதத்தை ஆரம்பிச்சு சாயங்காலம் 6 மணி வரைக்கும் உண்ணாவிரதத்தை முடிச்சுக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு சாயங்காலம் 6 மணிக்கு ஒரு ஜூஸ் குடிச்சு அந்த உண்ணாவிரதத்தை முடிச்சுப்பாங்க. இதெல்லாம் நம்ம வந்து ரெகுலர் வாழ்க்கையில பார்த்துட்டு தான் இருக்கோம் இல்லையா? இந்த பர்டிகுலர் பாவை நோன்பு வந்து இந்த மாதிரி சம்பந்தப்பட்டது. எப்படி அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த 30 நாட்கள் நான் விரதம் இருக்கேன் அப்படின்றது தான் இந்த பாவை நோன்பு. இந்த பாவை நோன்பு என்னன்னா 30வது நாள் வந்து பாத்தீங்கன்னா நம்ம அந்த விரதத்தை முடிச்சுப்போம். 15வது நாள் 16வது நாளே நம்ம வேண்டுதல் நிறைவேறினா கூட நம்ம 30 நாள் விரதத்தை முடிச்சு நம்ம வந்து அதை விரதத்தை முடிச்சுப்போம். இல்லை 30 நாள் நிறைவேறலைன்னா கூட 30 நாள்ல நோன்பை நம்ம முடிச்சிருவோம். ஆனா நோன்பு பிரார்த்தனை 2 மாசம், அந்த 30வது நாள்ல இருந்து 2 மாசத்துக்குள்ள நிறைவேறும். ஏன்னா ஆண்டாளோட ஆசை அதே மாதிரி தான் 2 மாசத்துல நிறைவேறுச்சு. அவங்க கூட இருந்த பெண்கள் எல்லாரோட வாழ்க்கையும் சுபிக்ஷமாச்சு அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஸோ நம்மளோட லைஃப்லையும் பார்த்தீங்கன்னா 2 மாசத்துல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றத நம்ம எல்லாருமே கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். இப்பவே பல பேர் வந்து எனக்கு என்னோட வேண்டுதல் நிறைவேறிச்சுன்னு சொன்னாங்க. நேற்று கூட நான் ஒருத்தரோட ஷேர் பண்ண குரூப்ல பார்த்தீங்கன்னா அவங்க வேண்டுதல் இப்பவே எனக்கு நிறைவேறிடுச்சுன்னு சொன்னாங்க. அவங்க கிட்ட கூட நான் என்ன சொல்றேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னும் 4 நாட்கள் நம்ம விரதம் இருக்க போறோம் இல்லைங்களா, புதுசா ஒரு வேண்டுதல் வைங்க, அதுவும் நிறைவேறும். ஆண்டாள் வந்து நீங்க எவ்வளோ கேட்டாலும் நான் பண்ணித்தர ரெடியா இருக்கேன் அப்படின்ற ஆசையோட இருக்காங்க. கிருஷ்ணரும் கண்ணனும் சரி பெருமாளும் சரி அவங்களும் வந்து காத்துக்கிட்டு இருக்காங்க. அதனால வந்துட்டு நம்ம எவ்வளோ வேண்டுதல் வேணாலும் வைக்கலாம், லிமிட்டே கிடையாது வேண்டுதல். அம்மா அப்பா கிட்ட நம்மளுக்கு வேண்டியதை கேட்கறதுக்கு ஏதாவது லிமிட் இருக்கா? நம்ம தாராளமா எவ்வளோ வேணா கேட்கலாம். எதெல்லாம் செய்ய முடியுமோ அம்மா அப்பா நம்மளுக்காக செஞ்சு கொடுப்பாங்க. அந்த மாதிரி கடவுள்கிட்ட நம்ம எவ்வளோ வேண்டுதல் வேணாலும் கேட்கலாம், லிமிட் கிடையாது அப்படின்றத நம்ம நல்லாவே புரிஞ்சுக்கணும். அதனால வந்து நம்ம வேண்டுதலை தாராளமாக வைக்கலாம். அடுத்த பாசுரம் வந்து சாரி கேட்குற பாசுரம். அது ரொம்ப நல்லா இருக்கும். அந்த பாசுரத்தை பற்றி நான் நாளைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். அந்த பாசுரத்தை கேட்டு நம்ம எல்லாருமே கடவுளுக்கு சாரி சொல்லணும்.
எதுக்காக சாரி சொல்றோம் கடவுளுக்கு அப்படின்றதெல்லாம் நீங்க காத்திருந்து நாளைக்கு பாசுரத்துல நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கலாம். இன்னொரு முக்கியமான விஷயம், எதுக்குங்க இப்போ வந்து இதெல்லாமே நன்றி சொல்ற மாதிரி இருக்கு கிருஷ்ணருக்கு, கிருஷ்ணர் வந்துட்டாருன்ற மாதிரி இருக்கு, அக்காரடிசல் வந்து கிருஷ்ணரோட பகிர்ந்து சாப்பிட்ற மாதிரி எல்லாம் இருக்கு இல்லையா, அது எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுக்கெல்லாம் வந்து பலவிதமான ரகசியங்கள் இருக்கு. இப்போ ரெய்கி அப்படின்னு சொல்லிட்டு நான் கேள்விப்பட்டிருக்கேன், ஒரு மெடிக்கல் முறை. அந்த முறையில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா என்ன சொல்லுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த பேஷண்ட்டோட, ஒரு பேஷண்ட்டுக்கு உடம்பு சரியில்லைன்னா பேஷண்ட்டோட கையை அப்படி பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு சரியா போச்சு, உங்களுக்கு சரியா போச்சு, உங்களுக்கு சரியா போச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருந்தால் சரியா போயிடுமா? ஏங்க சரியாவே போகல, இது எப்படிங்க சரியா போச்சு சரியா போச்சுன்னு சொல்றதுன்னா, நீங்க சரியா போச்சு சரியா போச்சுன்னு சொன்னா சரியாயிடும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஒரு சீக்ரெட்னு ஒரு புக் இருக்கு, அதை பத்தி தெரிஞ்சவங்க நீங்க யூடியூப்ல எல்லாம் சர்ச் பண்ணி கூட பார்க்கலாம். நிறைய வந்து விஷயங்கள் சீக்ரெட் அப்படின்னு ஒரு புக் இருக்கு. அதுல வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு விஷயத்துக்கு நீங்க ஆசைப்பட்டுட்டீங்கன்னா அது கிடைச்சிருச்சுங்கன்னு நினைச்சு சந்தோஷப்படுங்க, உங்களுக்கு அது கிடைச்சிரும்னு சொல்றாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து இப்போ தான் வந்து கண்டுபிடிக்கிறாங்க, செய்கிறாங்க. ஒரு 500 வருஷம் இல்லை 200 வருஷம் இல்லைன்னா 100 வருஷம் இல்லைன்னா ஒரு 50 வருஷத்துக்கு முன்னாடி இதெல்லாம் கண்டுபிடிக்கிறாங்க. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா 1200 வருஷத்துக்கு முன்னாடியே திருப்பாவையில் ஆண்டாள் வந்து இதெல்லாம் கிடைச்சிருச்சுன்னு சந்தோஷப்படுற மாதிரி 4 பாசுரங்கள் எழுதிட்டாங்க. அந்த 4 பாசுரங்கள் நம்ம எல்லாரும் படித்து நம்ம அந்த சந்தோஷத்தை அனுபவிச்சா அந்த சந்தோஷம் நடந்துடும் அப்படின்ற ஒரு விஷயத்தை ஆண்டாள் அப்பயே வச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு தடவை கடைசியாக அந்த பாசுரம் என்ன அப்படின்றத மறுபடியும் பார்க்கலாம்.
கூடாரை வெல்லும் சீர் கோவிந்தா உன் தன்னை பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசினால் நன்றாக சூடகமே தோள் வலியே தோடே செவிப்பூவே பாடகமே என்றனைய பல்கலனும் யாமணிவோம் ஆடையுடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூடனை பெய்து முழங்கை வலிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய்.
இப்போ நீங்க ஐயமும் பிச்சையும் ஆந்தனைக்கும் குருவுக்கும் காயின் போட வேண்டிய நேரம். வைணவ திருத்தலங்கள் திவ்ய தேச தரிசனம். திருமெய்யம் ஸ்ரீ உய்யவந்தாள் நாச்சியார் சமேத ஸ்ரீ சத்யகிரிநாதாய நமக. திரு அயோத்தி ஸ்ரீ சீதா சமேத ஸ்ரீ ரகுநாயகாய நமக. நைமிசாரண்யம் ஸ்ரீ ஸ்ரீஹரிலக்ஷ்மி சமேத ஸ்ரீ தேவராஜாய நமக. திருப்பிரிதி ஸ்ரீ பரிமளவல்லி சமேத ஸ்ரீ பரமபுருஷாய நமக. ஆரத்தி பாடல்.
మంగళహారతులెత్తుతామా ఆండాల్ దేవి నీ వేడుతామా. మంగళహారతులెత్తుతామా ఆండాల్ దేవి నీ వేడుతామా. జయమంగళ శుభమంగళ ఆరతులెత్తుతామా ఆండాల్ దేవి నీ వేడుతామా. జయమంగళ శుభమంగళ హారతులెత్తుతామా ఆండాల్ దేవి నీ పాడుతామా.
இன்னைக்கு பாசுரத்துல எந்த மாதிரி ஒரு ஆன்மீக உணர்வை நீங்க உணர்ந்தீங்க அப்படின்றத இந்த வீடியோவோட கமெண்ட்லயோ இல்ல எங்களுக்கு வாட்ஸ்அப்லயோ கண்டிப்பா பதிவிடுங்க. ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஹரே ராமா ஹரே கிருஷ்ணா.